கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன். yeshua தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாசிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதி 1 தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனமும், எபேசியருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 4வது வசனத்தையும் யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே மெசியா யாஷுவாவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
ஆமென், ஆமென், அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனியருக்கு எழுதும் போது சொல்லுகிறார், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வது yeshua மேசியாவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். எபேசுக்கு எழுதும்போது சொல்லுகிறார், வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்வதே தகும் என்று சொல்லுகிறார். பரலோகத்தின் தேவன் தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற பிள்ளையிடத்தில் ஒன்றை எதிர்பார்க்கிறார், அது ஸ்தோத்திர பலியாக இருக்கிறது. இன்றைக்கு ஜெபம் என்று கேட்டால் அநேகர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜெபத்தை தேவன் அருவருக்கிறார் என்பது அனைவருக்கு புரியாது. தேவ சமூகத்திலே கடந்து போகிறவர்கள் மனம் பதறி கூட ஒரு வார்த்தையை தேவ சமூகத்திலே சொல்லக்கூடாது, மனம் பதறி பேசக்கூடாது என்கிறார். ஆனால் நாம் தேவ சமூகத்திலே கடந்து போய் தேவனிடத்தில் பேசும்போது தேவனுடைய சத்தம் கேட்பது, வேதத்தை வாசிப்பது, நாம் தேவனிடத்தில் பேசுவது என்பது அவரை துதிப்பது. இப்படி துதிக்காக கடந்து போகிற போது அநேகர் பல அபேட்சைகளை வைக்கிறார்கள். ஆண்டவரே, என் பிள்ளைக்கு வேலை கொடும், என் பிள்ளைக்கு படிப்பு கொடும், என் பிள்ளைக்கு பணம் கொடும், என் பிள்ளைக்கு ஆஸ்தி கொடும், அந்தஸ்து கொடும், எனக்கு நல்ல வீடு தாரும், எனக்கு நல்ல கணவனை தாரும், நல்ல மனைவியை தாரும். ஒரு வகையில் அவர் நல்ல புரோக்கர். எப்படி இந்த மனுஷமார்கிட்ட போய் கேட்கிற மாதிரி கடவுள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு பரலோக ராஜ்யத்தில் பணம் இல்லை, அப்புறம் எப்படி அவர் உங்களுக்கு பணம் கொடுப்பார்? அங்கே கம்பெனிகள் இல்லை, அப்புறம் எப்படி உங்களுக்கு வேலை கொடுப்பார்? Praise yeshua. தேவன் சொல்றார், நீ விண்ணப்பம் செய்வதற்கு முன்பாகவே நான் உனக்கு பதில் கொடுப்பேன். ஏன்னா நீ ஜெபிக்கிறதற்கு முன்னாடியே உன் தேவை என்னவென்று தேவன் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இப்ப இங்க இருக்கிறதுல நிறைய பேர் தாய் தகப்பன் இருக்கிறீங்க. உங்களுக்கு பரலோகத்தின் தேவன் கற்பத்தின் கனியை கொடுத்திருக்கிறார். இந்த கற்பத்தின் கனி என்றைக்காவது உன்னிடத்தில் கல்வி கேட்டதா?
இல்லையே, கேட்கவே இல்லை. ஆனா 3.5 வயசுல கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துருவோம். என் பிள்ளை படிக்கணும், ஏன்னா அதான் நல்ல தாய் தகப்பனுக்கு அடையாளம். அதே மாதிரி பிள்ளைகள் சாப்பிடாது, சாப்பிடாத பிள்ளைகளை ஏதாவது பொய் சொல்லியாவது சாப்பிட வைக்கிறோம். ஏனென்றால் பிள்ளைகளுக்கு சாப்பாடு தேவை என்று தாய் தகப்பனுக்கு தெரியும். தகப்பன் இதைத்தான் செய்யணும்னு சொல்லிட்டு தெரியுது. அப்போ தேவனை தகப்பனாக கொண்ட ஜனம் அவரிடத்துல போய் எதுக்கு அபேட்சை வைக்கிற? அப்பாய்க்கு எல்லாமே தெரியும். அதனால்தான் தேவன் சொல்றார், எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட சொல்லு. துதிதான் முக்கியம். நாம துதிக்கிறதே இல்லை. போன உடனே ஆண்டவரே ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா, ரொம்ப வேதனையா இருக்குப்பா, என் புருஷன் சரியில்லை, என் பிள்ளை சரியில்லை, ஆண்டவரே என் பிள்ளை என்னுடைய புருஷனுடைய குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே, அப்படித்தானே கேட்கிறோம். தயவு செய்து சொல்றேன், நீங்க செய்ய வேண்டிய விதம் என்ன அப்படின்னா, மறுபடியும் வாசிங்க 1 தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 18வது வசனத்தை.
எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்,
எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
அப்படி செய்வதே மெசியா யாஷுவாவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
அப்ப தேவனுடைய சித்தம், பிதாவுக்கு ஒரு சித்தம் இருக்கிறது, சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு ஒரு சித்தம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, என் பிள்ளைகள் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ். அப்ப நான் அவரை துதிக்கணும். ஒன்னு புரிஞ்சுக்கிடுங்க, இந்த உலகத்துல ஒரே ஒரு சம்பவத்திற்கு எல்லாரும் கட்டுப்படுவார்கள். யாரை அதிகமாக புகழ்வீர்களோ அவர்கள் உங்களிடத்தில் அதிக அன்பு செலுத்துவார்கள். புகழ்ச்சிக்கு மயங்காத யாரும் இந்த உலகத்தில் இல்லை. அதுபோல் என் தேவனை புகழ்வது ஸ்தோத்திரத்தின் மூலமாக. எந்த அளவுக்கு நீங்கள் துதிக்க ஆரம்பிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தேவன் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பார். அதனுடைய ஊடாய் மாத்திரம்தான் உங்களுடைய காரியங்களை அவர் செய்து தருவார். அல்லேலூயா. அதனாலதான் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது, நான் துதிப்பதால் எனக்கு என்ன நன்மை உண்டாகும்? ஜெபிப்பதால் அல்ல, துதிப்பதால். தேவனை துதிக்க துதிக்க உனக்கு என்ன கிடைக்கும் என்பதை நீ அறிய வேண்டும். வாசிங்க 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை நீங்கள் வாசித்தால்,
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது.
ஆமென். அப்ப நீங்க எந்த அளவுக்கு ஸ்தோத்திரம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தேவனுடைய கிருபை உங்களிடத்தில் பெருகிறது. தேவனுடைய கிருபை நம்ம கிட்ட வந்தாலே முடிஞ்சு போச்சு. Praise yeshua.
தேவனுடைய கிருபை உங்களிடத்தில் வந்தால் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சதிநாச மோசங்களையும் தகர்த்தெறியும் வல்லமை உனக்குள்ளே கடந்து வரும். அல்லேலூயா. அவர் உன்னை நேசித்தால் மட்டும்தான் அவருடைய கிருபை உனக்கு கிடைக்கும். நீ துதிக்கிற போது அவர் உன்னை நேசிக்க ஆரம்பித்து விடுகிறார். அப்ப துதிக்க துதிக்க கிருபை பெருகும் என்று சொல்லி தேவன் உனக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஒன்னாவது. ரெண்டாவது காரியத்துக்குள்ளே கடந்து போவீர்களே ஆனால் கொலோசியருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால்,
நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு ஸ்தோத்திரத்தோடு அதிலே பெருகுவீர்களாக.
ஆமென் ஆமென். ரெண்டாவது உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, எங்க உங்களால் தேவ சமூகத்தில் விசுவாசிக்கவே முடியாது. யாராலையும் விசுவாசம் முடியாது. உங்க விசுவாசம் அத்தனையும் தகர்ந்து போகும். தேவன் உங்களுக்கு விசுவாசத்தை கொடுத்தால் மட்டும்தான் அந்த விசுவாசம் உங்களில் நிலைத்து நிற்கும். ஒருத்தர் சொன்னார், ஆண்டவரே என்னுடைய அவிசுவாசம் என்னை விட்டு நீக்கும்படி எனக்கு உதவி செய்யும், அப்போதுதான் நான் உம்மை விசுவாசிக்க முடியும். இன்னைக்கு நம்மில் அநேகர் அவிசுவாசத்தோடு தான் இருக்கிறோம். எப்ப விசுவாசிப்போம் அப்படின்னா, சபைக்கு போனா விசுவாசம் வரும். சபையில ஜெபம் நடக்குது, சபையில பிரசங்கம் நடக்குது, சபையில பாட்டு நடக்குது அப்படின்னா உடனே ஒரு விசுவாசம் நமக்குள்ளால கடந்து வந்துடும். ஆனா ஆராதனை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா விசுவாசம் போயிடும், அவிசுவாசம் கடந்து வந்துடும். ஏன் அப்படின்னா நாம சில விஷயங்களை நாமவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். செய்கிறது நாம் நம்முடைய மனமோ நம்முடைய உடல் பலவீனங்களோ நமக்கு கடந்து வருகிற போது அந்த விசுவாசம் தகர்ந்து போகும். ஆனால் தேவன் ஒருவனுக்கு விசுவாசத்தை கொடுத்தால் அந்த விசுவாசத்தை எவனாலும் பறிக்க முடியாது. எவன் என்று சொன்னால் நான் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியை குறித்து சொல்லுகிறேன். அல்லேலூயா. சத்துருவினால் உன்னுடைய விசுவாசத்தை தகர்த்தெறிய முடியாது. நீ துதிக்க ஆரம்பித்தால் துதியின் மூலமாய் விசுவாசம் பெருகுகிறது. மூன்றாவதாக அப்போஸ்தலர் 28வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
அவ்விடத்தில் உள்ள சகோதரர்கள் நாங்கள் வருகிற செய்தியை கேள்விப்பட்டு சிலர் அப்ரியூ வரைக்கும் சிலர் 3 சத்திரம் வரைக்கும் எங்களை எதிர்கொண்டு வந்தார்கள்.
ஆமென் ஆமென் ஆமென்.
அவர்களை பவுல் கண்டு தேவனை ஸ்தோத்தரித்து தைரியமடைந்தான்.
கண்டு பாருங்க, சத்துருக்கள் எதிர்த்து வருகிற போது ஸ்தோத்திரம் செய்த சவுலாகிய பவுலுக்கு தைரியம் உண்டாகிறது. நாமும் நம்முடைய சத்ருவாகிய பிசாசு வரும்போது அநேகர் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வேளையில விசுவாசம் இருக்காதுங்க. அந்த வேளையில தைரியம் கொண்டவர்களாய் நீங்கள் விசுவாசித்தீர்களே ஆனால் இந்த உலகத்தின் அதிபதியாகிய சத்ருவானாலும் சரி, இந்த உலகத்தினுடைய நாசியில் சுவாசம் உள்ள மனிதர்களானாலும் சரி, உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்களை ஜெயிக்கத்தக்கதான தைரியத்தை பரலோகத்தின் தேவன் உனக்கு தருகிறார். அல்லேலூயா.